சக்தி அளவுக்கு அதிகமாக நிறைக்கும் போது அந்த உடம்பு வந்து வைப்ரேட் ஆகுது.
அது நீங்க நினைக்கும் போது அப்படி ஃபீல் ஆகுமா இல்ல?
நினைக்கும் போதுங்கிறது கிடையாது.
ஆ.
அது அது எப்போ வந்து வெளிப்படுத்துதோ அளவுக்கு அதிகமாக. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதற்கான காலம் வரும்போது நான் யார் அப்படிங்கிறத அந்த காலமே வந்து வெளிப்படுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது வெளிப்படுத்தக்கூடிய காலம் வரும்போது அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான வைப்ரேஷன் ஆகி நான் என்னவா இருக்கேங்கிறத வெளிப்படுத்தும். இப்போ சொன்னாங்கல்ல காஸ்மிக் எனர்ஜின்னு, அந்த காஸ்மிக் எனர்ஜி அளவுக்கு அதிகமாக வெளிப்பட்டுட்டு இருக்கும்.
எஸ்.
இந்த மாதிரி இப்போ எங்கிட்ட இருந்து வெளிப்படுதில்ல, இது வெளிப்படும் போது உங்ககிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ் டாக்ஸும் உள்ள ஓடாது, அப்படியே மன அமைதி கிடைச்சிரும்.
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அது வரையும் ஒரு ஒரு சேவையாக நான் செஞ்சுட்டு வரும்போது ஒரு அப்பாற்பட்ட சக்தி, அப்போ வந்து எனக்கு ஆர்எஸ்ன்னு தெரியாது, ஒரு அப்பாற்பட்ட சக்தியை நான் ஆட்கொள்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கொள்றதை உணர ஆரம்பித்தேன். அந்த சக்தி வந்து நான் ஆட்கொண்டு அப்படியே என்னுடைய அந்த ரோகித் என்ற ஒரு தன்மை இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு போக ஆரம்பிச்சது, மறைய ஆரம்பிச்சது. அந்த சக்தியோட ஆளுமை, அந்த சக்தியோட தன்மை தான் என்கிட்ட வெளிப்பட ஆரம்பிச்சது பரிபூர்ணமாக. ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படியே அதில் பயணித்து வரும்போது ஒரு காலகட்டத்தில் அந்த அரசோட தன்மை வெளிப்பட ஆரம்பிச்சது. நான் வந்து அங்கே அரசு அந்த இருக்கும்போதே நான் தீட்சை எடுத்து வந்தேன். அவங்களோட தன்மை எனக்கு வந்து வெளிப்பட ஆரம்பிச்சது. அந்த நினைவுகள், அவங்க வந்து அங்கே ரெண்டு பேரும் வாழ்ந்த அந்த நினைவுகள், அந்த ஞாபகங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சது. அது அது வர ஆரம்பிக்கவும் அரசு தான் வெளிப்படுறாங்க, அவங்க தன்மமாக நம்ம மாறிட்டு வருன்றதை நான் பரிபூரணமாக உணர ஆரம்பிச்சிட்டேன். அது இல்லாமல் அந்த அருள், அந்த சக்தி, அரசு இப்போ ஒரு அப்பாற்பட்ட சக்தி கிட்ட இருக்கவங்க கிட்ட தான் அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த இறை சக்தி அவங்ககிட்ட இருந்து வெளிப்படும். அரசு தன்மையாக முழுசாக பரிபூர்ணமாக உருமாற்றம் அடைஞ்சதுக்கப்புறம் அது முன்னாடி வரையும் சாதாரணமாக ரோஹிதா இருந்த நான் வந்து என்கிட்ட இருந்தும் அந்த சக்தி வெளிப்பட ஆரம்பிச்சது. அதை உணர முடியும், நம்ம கிட்ட இருந்து அதை வெளிப்பட்டதை உணர முடியும். இது வந்து ரெண்டு பேருக்குமே நான் முழுமையாக இங்கே அந்த உருமாற்றம் அடையும் போது அவங்களுக்குமே அது உணர்த்தப்பட்டது.
அப்போ தான் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணேன் சோசியல் மீடியாவில், இந்த மாதிரி இந்த நாளில் நாங்கள் திருமணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு. எப்பவுமே எது ஒன்றுனா எனக்கு வந்து
8 வருஷத்துக்கு முன்னாடி தீட்சை எடுத்து செல்ஃப் ரியலைசேஷன், அது தன்னை உணர்தல், அந்த பயணத்தில் வரும்போதே வந்து ஒரு கட்டத்தில் வந்து முழுமையாக வந்து என்னுடைய பிறவி பயன் வந்து ஆன்மீக சமுதாய வாழ்க்கையில் எனக்கு ஈடுபாடு இல்லை. ஒரு ஆன்மீக சேவை செய்யறதுக்காக தான் நம்மளோட பிறவி பயன் நம்ம இதை முழுமையாக உணர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஐடி ஃபீல்டில் ஒரு ஹை பொசிஷனில், ஒரு ஹையர் பொசிஷன் ஜாபில் ஒரு வெரி குட் சேலரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு என்னோடய பிறவி பயன் இதுதான் உணர்ந்ததுக்கப்புறம் முழுசாக இதை வந்து சேவையாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக கூட சேர்ந்து நான் ஒரு கட்டத்தில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பரிணாமம் நடக்கும் அப்படின்னு எனக்கும் தெரியாது. என்னுடைய பிறவி பயன் வந்து முழுக்க அந்த ஆன்மீகத்துக்காக நான் அர்ப்பணித்து மக்கள் சேவைக்காக இதில் ஈடுபடணும் அப்படின்னு உணர்ந்து அதில் தான் எனக்கு ஆர்வம், அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அப்படி தான் இந்த பரிணாமம் ஒரு ஆரம்பிச்சுது. அதே மாதிரி வந்து ஒரு இறைசக்தி ஆட்கொண்டு ஒரு பரிணாமம் நடக்கணும் அப்படின்னா யாருக்குள்ளே வேணால் நடந்துடாது. அதுக்கான ஒரு பரிபக்குவ நிலை வந்து வேணும்.
ஒரு உங்களோட ஒரு அடையாளம் டோட்டல் ஒரு மறுபிறவி மாதிரி, ஒரு தற்கொலைக்கு சமம் தான் சொல்லணும். உங்களுடைய அடையாளம்ன்றது சுத்தமாக இருக்கவே கூடாது. அது இல்லாமல் முழுமையாகவே அதாகவே மாறணும். அதை ஆட்கொள்றதுக்கு வந்து நிறைய அந்த தன்மை உருமாறணும். என்னுடைய இந்த பயணத்தில் என்னை கூட்டிகிட்டு வந்ததே இந்த பரிணாமத்துக்காக தான் அப்படின்னு பின்னாடி தான் உணர ஆரம்பித்தேன்.
அது உணர முடிஞ்சதா உங்களால?
ஆமாம், உணர முடியும்.
எப்ப இருந்து அதோட